எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன். எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன்.
வணக்கம். லூர்தஸ் டிவிக்காக காரைக்கால் தூய தேற்றரவு அன்னையின் திரு அவையின் முதன்மை பொறுப்பாளன் பால் ராஜ்குமார் தவக்கால சிந்தனை. மன்னிக்கும் அன்பு இறைவன். முன்பொரு காலத்தில் ஆயன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு ஒரு மகள் இருந்தாள். தாயில்லாத பிள்ளை என்பதால் அவன் அவளுக்கு மிகுந்த செல்லம் கொடுத்து வளர்த்து வந்தான். மேலும் தான் ஆடு மேய்க்கச் செல்லுகின்ற பொழுது தன்னோடு தன் மகளையும் கூட்டிக் கொண்டு போனான். ஆடுகளை மேய்க்கின்ற பொழுது அவன் எழுப்புகின்ற ஒலி அவனுடைய மகளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதனால் அவன் அதனை அடிக்கடி எழுப்பி அவளை மகிழ்ச்சிப்படுத்தி வந்தான். ஆண்டுகள் மெல்ல உருண்டோடின. ஆயனுடைய மகள் வளர்ந்து பெரியவளானால் அதனால் உயர் படிப்பு படிப்பதற்காக தொலைதூரத்தில் இருந்த ஒரு பட்டணத்திற்கு சென்றாள். பட்டணத்திற்கு சென்று புதிதில் அவள் அடிக்கடி தன் தந்தைக்கு கடிதம் எழுதி வந்தாள். அவளுடைய தந்தையும் அந்த கடிதத்தை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். நாட்கள் மெல்ல செல்ல செல்ல மகனிடமிருந்து கடிதம் வருவது முற்றிலுமாக நின்றுவிட்டது. இதனால் தந்தை மிகவும் மனவேதனை அடைந்தார். இதற்கு நடுவில் பட்டணத்திலிருந்து வந்த இளைஞன் ஒருவன் ஆயனிடத்தில், உங்களுடைய மகள் தவறான நண்பர்களோடு சேர்ந்து கொண்டு மிகவும் கெட்டு போய்விட்டாள் என்று சொல்லிவிட்டு சென்றான். இதை கேட்டு அவர் இன்னும் வேதனை அடைந்தார். இதனால் அவர் பட்டணத்திற்கு சென்று தன்னுடைய மகளை எப்படியாவது வீட்டுக்கு அழைத்து வந்துவிட வேண்டும் என்று முடிவு செய்தார். மறுநாள் அவர் பட்டணத்தில் தன் மகள் படித்து வந்த கல்லூரிக்கு சென்றார். அங்கே சென்று அவர் தன் மகளை குறித்து விசாரித்து பார்த்தபொழுது அவருடைய மகள் கல்லூரிக்கு வருவதை நிறுத்தி பல மாதங்கள் ஆன செய்தியை அறிந்தார். இளைஞன் சொன்னது உண்மையாகவே இருக்குமோ என்கிற பதபதைப்பில் அவர் அந்த பட்டணம் முழுவதும் தேடி பார்த்தார். அப்படி தேடும் பொழுது ஆடு மேய்க்கின்ற பொழுது எழுப்புகின்ற தன் மகளுக்கு பிடித்த ஒளியை எழுப்பிக் கொண்டே தேடினார். பட்டணத்திலிருந்தவர்களெல்லாம் அவரை ஒரு மாதிரியாக பார்த்தார்கள். அப்படியெல்லாம் அவர் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் தேடினார். மாலை வேளையில் பட்டணத்திற்கு ஒதுக்குப்புறத்தில் இருந்த பகுதியில் தன் குரலை எழுப்பிக் கொண்டு அவர் தேடும் பொழுது ஒரு பாழடைந்த கட்டிடத்திற்குள்ளிருந்து இது மிகவும் பழக்கப்பட்ட குரல் போன்றல்லவா இருக்கிறது என்று ஒரு இளம் பெண் வெளியே வந்தாள். அவள் வேறு யாருமல்ல, அந்த ஆயனுடைய மகள்.
அவள் தன்னுடைய தந்தையை கண்டதும் ஓடிச் சென்று அவரை கட்டி அணைத்து கொண்டு, அப்பா, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், நான் மிகப்பெரிய பாவியாகிவிட்டேன் என்று கண்ணீர் விட்டு அழுதான். தந்தையோ, மகளே, நீ எனக்கு கிடைத்ததே போதும் என்று சொல்லி அவளை மன்னித்து ஏற்றுக்கொண்டார். தவற்றை உணர்ந்து மகளை எப்படி அந்த தந்தை மன்னித்து ஏற்றுக்கொண்டாரோ அப்படி நம்முடைய விண்ணக தந்தை நாம் நம்முடைய தவறை உணர்ந்து அவரிடம் திரும்பி வருகின்ற பொழுது நம்மை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகிறார் என்ற செய்தியை இன்றைய நற்செய்தி நமக்கு தருகிறது. மனம் திரும்பியவர்களை மன்னிக்கும் இறைவன். நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு ஊதாரி மைந்தன் உவமையை சொல்லுகிறார். இயேசு இந்த உவமையை சொல்லி முடித்ததும் கேட்டுக்கொண்டிருந்த மக்கள் அனைவரும் கைகளை தட்டி கடவுளுக்கு நன்றி சொல்லியதாக ஒரு மரபு உண்டு. காரணம், மக்கள் அதுவரைக்கும் கடவுளை தவறு செய்தவர்களை தண்டிப்பவராக, ஒரு நீதிபதியாக இருப்பார் என்றுதான் நினைத்தார்கள். இயேசு கடவுளை குற்றங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக, அன்பு காட்டுகின்றவராக சொன்னதும் தான் மக்கள் தங்கள் கைகளை தட்டி நன்றி சொன்னார்கள். ஆம், இந்த உவமையில் வருகின்ற தந்தைதான் உயிரோடு இருக்கின்ற பொழுது இளைய மகன் சொத்தில் தனக்குரிய பங்கை பிரித்து தருமாறு கேட்டுகிற பொழுதும் பின் அவன் சொத்தையெல்லாம் ஊதாரித்தனமாக வாழ்ந்து இழந்துவிட்டு தவறை உணர்ந்து திரும்பி வருகின்ற பொழுதும் அவனை மன்னிப்பவராகவும் அவன் மீது அன்பு செலுத்துபவராகவும் இருக்கின்றார். இவ்வாறு அவர் மன்னிப்பில் அன்பில் உருவாய் இருக்கின்றார். மன்னிக்க மறுக்கும் மனிதர்கள். உவமையில் வருகின்ற தந்தை விண்ணக தந்தை மன்னிப்பவராக அன்பின் உருவாக இருக்கின்ற பொழுது மூத்த சகோதரனோ இளையவனை மன்னிக்க மறுப்பவனாகவும் அவனை ஏற்றுக்கொள்ள தயம்புவனாகவும் இருக்கிறான். இயேசு மூத்த சகோதரனை பரிசேயர்களை முன்னிறுத்தி பேசியிருந்தாலும் சில சமயங்களில் தவறு செய்து பின் திருந்தி வருபவர்களை மன்னிக்க தயங்குகின்ற நம்மை குறிப்பாக இருக்கிறது. ஆம், ஆண்டவராகிய கடவுள் நம்மை அளவில்லாத வகையில் மன்னித்து அன்பு செய்கின்ற பொழுது நாமும் நம்மோடு இருப்பவர்கள் செய்கின்ற தவறுகளை மன்னித்து அன்பு செய்வதுதான் நல்லது. சிந்தனை: நான் உனக்கு இரக்கம் காட்டியது போல நீயும் உன் உடன் பணியாளருக்கு இரக்கம் காட்டியிருக்க வேண்டுமல்லவா என்று இயேசு சொல்லும் மன்னிக்க மறுத்த பணியாளர் உவமையில் வரும் அரசர் சொல்வார். ஆகையால் நாம் விண்ணக தந்தையை போன்று ஒருவர் மற்றவரை மன்னித்து அன்பு செய்வோம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். ஆமேன். Thank you and God bless you.